ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை மற்றும் சிஎஸ்கே அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் சிஎஸ்கே அணியில் ஒரு முக்கியமான வீரர் பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அவங்க தற்போது ஒரு பர்சனல் இஷ்யூவின் காரணத்தினால தன்னுடைய ஃபோக்கஸ் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு முதல் செஷனில் நான் வந்து ஓய்வு எடுத்துக்கிறேன், அதற்கு பிறகு இரண்டாவது செஷனில் நான் சரியான டைமில் வந்து கம்பேக் கொடுத்துக்கிறேன், அதற்கு பதிலாக இன்னொரு வீரரை நீங்கள் களமிறக்கி கொள்ளுங்க அப்படின்னு அவங்க சொல்ல, தற்போது சிஎஸ்கே அணி ஒரு முக்கியமான வீரரை தற்போது சிஎஸ்கே அணி பார்த்திங்கன்னா ஆர்சிபி அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் களமிறக்க போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே தன்னுடைய ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. இந்த போட்டியில் பெரிய அளவு சுவாரஸ்யம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே எளிமையாக இவங்க மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்திட்டாங்க. இந்த நிலைமையில் சிஎஸ்கே அணி தன்னுடைய இரண்டாவது போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்திலேயே பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதர் அவர்கள் தலைமையிலான ஆர்சிபி அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான போட்டி தான் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே அணியை முதல் போட்டியிலேயே வலுவான மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டு வீழ்த்திருக்காங்க. அதே போல் ஆர்சிபி அணியும் முதல் போட்டியில் தன்னுடைய அசுர பலத்தை நிரூபித்து நடப்பு சாம்பியனான கேகேஆர் அணியை வீழ்த்தி தற்போது இவங்க வந்திருக்காங்க. இதனால் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடக்க இருக்கின்ற போட்டி தான் அனைவருக்கும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டரான சாம் கரன் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐபிஎல் தொடரின் முதல் சீசனில் நான் வந்து ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் இவங்க பேட்டிங் பவுலிங் இரண்டிலுமே வாய்ப்பு கிடைச்சும் அதை வந்து சரியாக பயன்படுத்திக் கொள்ளலை. முன்பு இருந்த ஒரு ஃபார்மில் அவங்க இல்லை அப்படின்னே சொல்லலாம். இவங்க கடந்த சீசனில் பஞ்சாப் அணிக்கு கூட பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அப்படி இருக்கும்போது இவங்களை சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுத்தாங்க. இருந்தாலும் இந்த முறையும் அவங்களால பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. தற்போது இது குறித்து பேசியிருக்கக்கூடிய சாம் கரன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தனிப்பட்ட சில காரணங்களால் கேமில் முழுசாக என்னால் ஃபோக்கஸ் பண்ணி விளையாட முடியல. எனக்கு சிறிய இடைவேளை கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு நல்ல கம்பேக்கை கொடுப்பேன். அதற்காக எனக்கு ரெஃப்ரெஷ் டைம் வந்து தேவை. அதனால் அடுத்தடுத்து சில போட்டிகளில் எனக்கு வந்து ஓய்வு தேவை. அதற்கு பதிலாக என்னுடைய இடத்துல ஆல்ரவுண்டரான ஜேமி ஓவர்டன் அப்படி இல்லைன்னா நீங்கள் மற்றொரு ஃபாரின் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா டெவான் கான்வே அவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் தற்போது சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா சாம் கரன் அவர்களுக்கு பதிலாக இங்கிலாந்தை சேர்ந்த அதிரடி ஆல்ரவுண்டரான ஜேமி ஓவர்டன் அப்படி இல்லைன்னா துவக்க ஆட்டக்காரராக ரச்சின் ரவீந்திரா அவர்களோடு களமிறங்குவதற்கு நியூசிலாந்தை சேர்ந்த டெவான் கான்வே இவங்க இரண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரை தற்போது தேர்வு பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு வந்திருக்காங்க. தோனி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்காக தற்போது டீம் மேனேஜ்மெண்ட்டும் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் தான் பிளேயிங் லெவனில் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடக்க போகுது. சாம் கரன் விளையாடுவாங்களா, அப்படி இல்லைன்னா அவருக்கு பதிலாக மாற்று வீரர் யாரேனும் உள்ளே வருவாங்களா அப்படிங்கிறது அனைவருமே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை தோனி அவர்கள் சாம் கரன் அவர்களிடம் பேசி அவங்கள தொடர்ந்து விளையாட வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதே போல தான் ஷேன் வாட்சன் அவர்கள் தொடர் முழுக்க சிறப்பாக விளையாடாமல் அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பை கொடுத்து ஃபைனலில் வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. அதே போல் சாம் கரன் அவர்களையும் தோனி அவர்கள் பயன்படுத்துவாங்களா, அப்படி இல்லைன்னா அவருக்கு பதிலாக ஒரு சரியான மாற்று வீரரை அணியில் தேர்வு பண்ணி சிஎஸ்கே அணிக்கு மேலும் பலம் சேர்ப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம அனைவருமே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.